ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இண்டிகோ ஏர்லைன்ஸில் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தேங்க. இன்றைக்கி போகிறதுக்கு வெப் செக்இன் வந்து ஆன்லைனில் தமிழில் எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சு தரேன். வாட்ஸ்அப்பில் வந்து இண்டிகோ இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கும், வெப் செக்இன் இருக்குங்க. இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலே அந்த மெசேஜ் வந்து சென்ட் ஆகும். என்ன அப்படியே நிற்கிது, இதை கொஞ்சம் லேட்டாக இருக்கலாம். வைஃபை இருக்க ஆஃப் பண்ணிட்டுருவோம், மொபைல் டேட்டா மட்டும் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் டேட்டா ஆன் பண்ணோன்னா வெப் செக்இன் வந்து சென்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அங்கேருந்து ரிப்ளை என்ன மெசேஜ் வருதுன்னு பார்க்கலாம். இணைய செக்இன் செயல்முறையை தொடங்க உங்கள் பிஎன்ஆர்ஐ, என்னோட பிஎன்ஆர் நம்பர் கேட்குறாங்க. நம்மளோட பிஎன்ஆர் நம்பர் எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? இதுதான் நம்மளோட பிஎன்ஆர் நம்பர். பார்த்தீங்கன்னா மேலேயே மெசேஜ் வந்திருக்கு, G7W9XG. இதை வந்து டைப் பண்ணி அப்படியே கொடுத்துட்டேங்க. வெப் செக்இன். தயவு செய்து உங்கள் கடைசி பெயரை, இப்போ கடைசி பெயர்னா நம்ம அப்பா பேராக இருக்கும், அப்பா பேரையும் கொடுத்தாச்சு. Last name. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்திருக்குங்க. வழி கோயம்புத்தூர் முதல் டெல்லி வரை ஒரு வழி பயணம். செக்இன் செய்ய வேண்டியது மிஸ்டர் கார்த்தி நாகராஜ். முன்னோக்கி விமானம் வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி இன்னைக்கு விமானத்தை வந்து நைட்டு 9 மணிக்கு கிளம்புதுங்க. 12:10க்கு டெல்லி போயிடும். 3 மணி நேரம் 5 நிமிஷம் கோயம்புத்தூர்லேருந்து டெல்லி டெர்மினல் 1க்கு போகும். ஒரு சுமூகமான செயல்முறையை உறுதி செய்வதற்கு எங்கள் முயற்சிகள் ஒரு பயணத்தை, ஐயோ பக்கத்தில் வர டாக் சவுண்ட் ஆகி. பிஎன்ஆர் நம்பர் நான் உறுதி செய்கிறேன் அப்படின்றது, நான் உறுதி செய்கிறேன்னு கொடுத்துருங்க. அப்படின்னா நம்ம அப்ரூவ்னு அர்த்தம். பிஎன்ஆர்ல அனைத்து இணைய செக்இன் ஒன்றாக செய்யப்படும். கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அடுத்த ஒரு வந்திருக்கு. உங்களுக்கு வசதியான பயணத்தை உறுதி செய்ய கிடைக்கக்கூடிய இருக்கை விருப்பங்கள் இங்கே. கட்டண இருக்கை, ஜன்னல் இருக்கை, இந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டு இலவச இருக்கை இந்த மாதிரிலாம் ஃப்ரீ போட்டிருக்காங்க. கிடைக்கும் இருக்கை விருப்பம் 1 பார்த்தீங்கன்னா 1Bனா 2300 ரூபா விருப்பமா. என்னடா இது டிக்கெட் சார்ஜ் இவ்வளோ இருக்குது. 38B மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்குங்க. அதாவது 38Bங்கிறது விண்டோ சீட் கிடையாது, விண்டோவுக்கு சென்டர் சீட் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா 38B கொடுத்துட்டேன். ஃப்ரீ டிக்கெட்டு இல்லைனா எக்ஸ்ட்ரா இன்னும் நம்ம பே பண்ணுற மாதிரி ஆகிடும். அடுத்தது கேட்குது கார்த்திக் 38B நிலுவை 0. ஓகே, நீங்கள் அமௌண்ட் ஏதாவது சீட்டு வேறு சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட அமௌண்ட் 500 ரூவான்னு அது கட்ட சொல்லும். இப்போ நான் ஃப்ரீ சீட் புக் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓகேன்னு கேட்டுருச்சு. டேஞ்சரஸ் டிக்ளரேஷன் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவான ஃபயர்ஸு, வெடிக்கக்கூடிய கேஸு, சிஎன்ஜி, எல்பிஜி, அப்புறம் ப்ளீஸ் இந்த மாதிரி ஹசார்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸு, சிகரெட்டு, லைட்டு, இந்த மாதிரி ஏதாவது எதுவுமே கொண்டு போகல அப்படிங்கிறது வந்து உறுதி வந்து பண்ணோம். Loose batteries such power bank are allowed only hand baggage, அதாவது கையில் கொண்டு போகிற பேகேஜில் மட்டும் தான் அதெல்லாம் அலௌடு அப்படிங்கிற மாதிரி ஓகேன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
பேட்டரி, பவர் பேங்க்லாம் வச்சுருந்தீங்கன்னா கையில் கொண்டு போகிற இது இருக்குல்ல, அதில் எடுத்துகிட்டு போய்க்கணும் ஹேண்ட் லக்கேஜில். நீங்கள் செக்இன் செய்து விட்டீர்கள். உங்கள் போர்டிங் பாஸ் தயாராக உள்ளது. வசதியான அணுகுங்கள். போர்டிங் பாஸ்மே நமக்கு வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா இதான் நம்ம போர்டிங் பாஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா QR மாதிரி கொடுத்துட்டாங்க பேரை போட்டு, இவ்வளோதான். போர்டிங் டைம் வந்து 8:20ங்க. இந்த டைமுக்கு நம்ம உள்ளே இருக்கணும். 38 பி சீட்டு வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஜோன் போர்டிங் ஜோன் 1, அவ்வளோதான். வெப் செக்இன் வந்து WhatsAppல பண்ணுறது IndiGo Airlines. Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம யூடியூப் சேனல்.